Tamil பேசுகின்ற உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். யாழ்ப்பாணம் மானிப்பாயில வந்து ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இது யாழ்ப்பாணம் மானிப்பாயில எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது, இந்த காணிக்குள்ள என்னென்ன வசதிகள் எல்லாம் வந்து இருக்குது, இந்த காணியினுடைய விலை வந்து எவ்வளவு, இந்த காணியை நாங்கள் வாங்க வேணுமெண்டா யாரை தொடர்பு கொள்ள வேணுமென்ற விவரங்கள் உட்பட எல்லாமே இந்த காணொலிக்குள்ள இருக்குது. இப்போதான் என்னுடைய காணொலியை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் நிறைய காணொலிகள் போடுறதால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சா பிரயோசனமாக இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் சரியாக எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மானிப்பாய் பிரதான வீதி கிட்ட தான் நிற்கிறோம். அதாவது மருதடி விநாயகர் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த முச்சந்தியில தான் நிற்கிறோம். இந்த முச்சந்தியில இருந்து நேராக இங்கால நாங்கள் மானிப்பாயை நோக்கி போக போகிறோம். இந்த காணிக்கு போகிறதுக்கு வந்து உங்களுக்கு இலகுவாக இருக்குமென்றதுக்காகத்தான் இந்த மருதடி விநாயகர் கோயில் அந்த முச்சந்தியில இருந்து நான் உங்களுக்கு வந்து பாதையை காட்டி கொண்டு போகிறேன். இந்த விநாயகர் கோயிலில் இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் யாழ் மானிப்பாய் போகின்ற அந்த பிரதான வீதியினூடாகத்தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீதியினூடாக ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோயல் வைன் ஷாப் அப்படின்னு சொல்லி ஒரு பார் ஒன்று வரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பார் தான் அந்த நான் சொன்ன அந்த பார். இதுக்கு நேர் எதிராக முன்னுக்குள்ள பாதையால் நாங்கள் போகணும். எதிர்பக்கத்தில் ஒரு பாதை ஒன்று போகுது பாருங்கள். இந்த பாதையால் நாங்கள் திரும்பின உடனே வருகின்ற இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது யாழ்ப்பாணம் மானிப்பாய் பிரதான வீதியில இருந்து இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து 2 பரப்புகள் வந்து இருக்குது. வீடை பொறுத்த வரைக்கும் 3 அறை, ஹோல், கிச்சன், அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதே நேரத்தில் குழாய் கிணறும் வந்து இருக்குது. கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு ஒரு பக்கம் தகரத்தால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. மற்ற பக்கங்களில் வந்து முட்கம்பியலால் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. முதல்ல நாங்கள் காணியை வந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கு பிறகு வீட்டினுடைய அமைப்புகளை வந்து நாங்கள் போய் பார்க்கலாம். வீடை பொறுத்த வரைக்கும் வெளிப்பூச்சிகள் வந்து கொஞ்சம் பூச வேண்டி இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து பூச்சி வேலையெல்லாம் முடிவடைஞ்ச நிலையில் இருக்குது. வெளியில் மட்டும் கொஞ்சம் பூச்சி வேலைகள் நீங்கள் செய்ய வேண்டி இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட் தான் வந்து போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பரப்புகள் வந்து இருக்குது. இந்த காணியிலிருந்து வைத்தியசாலை, பாடசாலைகள், ஆலயங்கள், பொதுச்சந்தை, பேருந்து நிலையம், போலீஸ் நிலையம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தூரங்களுக்குள்ள உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது.
இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். மொத்தமாக வந்து 3 அறைகள் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது, ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். வீடு வந்து உள்ளுக்குள்ளே வந்து நல்ல அழகாகத்தான் இருக்குது. சின்ன சின்ன டச்சப்புகள் செய்து நீங்கள் வந்து பெயிண்ட் அடித்து கொண்டீங்கன்னு சொன்னால் சரி, மற்றபடி நல்ல நேர்த்தியாக தான் இருக்குது உள்ளுக்குள்ளே. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். கிச்சன் வந்து நல்ல பெரிய கிச்சனாக இருக்குது உண்மையாலுமே. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல். ஹோலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 அறைகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது அறை. 2 பக்க சுவர்கள்லையும் வந்து பூக்கள் வந்து அழகாக வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. பச்சை கலர் பெயிண்ட் அடித்து வரைஞ்சிருக்கிறாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலிங் வந்து அடிச்சிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால ஹோலுக்கும் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலிங் தான் அடிச்சிருக்காங்க. இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இரண்டாவது அறை. அறைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய பெரிய அறைகளாக தான் இருக்குது. வீடை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையுமே வந்து ஓரளவு வந்து முடிஞ்ச நிலையிலான் இருக்குது. பூச்சி வேலையில் மட்டும் நீங்கள் வெளியில் வந்து செய்ய வேண்டி இருக்குது. மற்றபடி நீங்கள் அங்கங்கே சில சில வேலைகள் மட்டும் பார்த்து டச்சப் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பெரிய வீடாக தான் இருக்குது. அப்படியே இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மூன்றாவது அறை. இதுக்கு வந்து மேலே வந்து சீலிங் வந்து போடையில் நீங்கள் அதை போட வேணும். 2 அறைகளுக்கு வந்து சீலிங் வந்து நீங்கள் போட வேண்டியிருக்குது. ஒரு அறைக்கும் ஹோலுக்கும் வந்து சீலிங் வந்து மேலே போட்டிருக்கிறாங்க. காணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சுற்று மதில் கட்டியோ அல்லது வந்து வெளியில் வந்து சுற்றி வர தகரத்தால் அடைச்சோ கொஞ்சம் அரிக்கை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் காணி வந்து பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இது வந்து வெளியில் இருக்கிற பாத்ரூம். இது வந்து மேலே வந்து ஃப்ளாட் வந்து அடிச்சிருக்கிறாங்க. இதுதான் உறவுகளே இந்த காணி மற்றும் இந்த வீட்டினுடைய முழுமையான அமைப்பு. இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை வந்து உங்களுக்கு தாரேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,75,00,000 ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நீங்கள் அவரோட கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளுங்க. இது போன்று உங்களுடைய காணிகளையும் வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து விற்பனை செய்ய வேணும்னு சொன்னால் இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கத்தையும் தாரன். என்னுடைய தளத்தில் போட்டு உங்களுடைய வீடுகளையும் காணிகளையும் விற்பனை செய்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.